ஆனா இப்போ வந்து எருமைகள் வந்து ரெண்டு வாங்கி கொடுத்தா நீங்க என்னென்ன மாதிரி குவாலிட்டியில என்னென்ன மாதிரி எருமைகள் வாங்கலாம்?
ஆமாம் ஆமாம், அது முறா முறால எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம்,
முறா முறா கிராஸ் அப்படியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்லா ஹெவி சைஸ் எருமை. இதை நம்ம வாங்கி கொடுத்த எருமையெல்லாம் போயிருச்சு. இதை நம்ம வாங்கி கட்டினது ஒரு சாம்பிளுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
சாம்பிளுக்கோசரம்.
சாம்பிளுக்கு காமிக்கிறது. இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து சும்மா பொய்யெல்லாம் சொல்லல. இதெல்லாம் இப்படி வாங்கலாம்னு சாம்பிளுக்கு காமிக்கிறோம்.
சரி சரி.
நம்ம வாங்கின மாடு ரேட்டு போயிருச்சு. இதெல்லாமே அளவான மாடுங்க. முறா டைப்பு, முறா கிராஸு, கொஞ்சம் நாட்டு கிராஸு, இந்த அது ஜாப்ராபாடி கிராஸ் டைப்பு.
ஜாப்ராபாடியிலே கிராஸு.
ஆ ஜாப்ராபாடியில் கிராஸ் மண்டை வெட்டு பார்த்தீங்களா தெரியும்.
ம்,
கொஞ்சம் கிராஸ் டைப்பு, இதான் மண்டை கொம்பு டைப்பு.
சரிங்க.
இப்படி இதெல்லாம் அளவான பட்ஜெட்டில் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பன்னெண்டு அப்படி கறக்கிற அளவுக்கு அளவான பட்ஜெட்டு. மினிமம் ப பத்துலேருந்து ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்கிற அளவுக்கு எடுக்கலாம்.
அளவான பட்ஜெட்டு. சரி, இப்போ எருமைகள் வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கி தருவீங்களா இல்லை
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் நல்லா எருமையாக எடுத்துக்கலாம்.
நல்ல எருமையாகவும் எடுத்துக்கலாம்?
ஆ நல்லா எருமை. இதெல்லாம் திட்டமான எருமை. இதோட ஹெவி சைஸ் எல்லாம் இருக்குது.
ஹெவி சைஸ் எல்லாம் இருக்கு.
அதெல்லாம் லட்சத்துக்கு மேலே வர்ற வரையில இருக்குது. ஹெவி சைஸ் எல்லாம் இருக்குது. இது திட்டமான இதெல்லாம் அளவு பட்ஜெட்டில் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எருமைகள் வாங்கி கொடுத்தீங்க, எந்த ஊருக்கு போச்சுங்க? ரெண்டு எருமையும்
எருமை ரெண்டு மா எருமை பார்த்தீங்களா இதுக்கு போச்சுங்க, பொள்ளாச்சி போச்சு.
பொள்ளாச்சி. பொள்ளாச்சி அனுப்பிச்சிருக்காங்க ரெண்டு எருமை.
பொள்ளாச்சி போச்சு. அப்புறம் நம்ம வீட்டில் நேற்று ஒரு எருமை வச்சுருந்தோம். அந்த எருமை நம்ம வளர்ப்புக்கு வாங்கியிருந்தோம். சரி, அது சைலேஜ் திங்கன்னு பார்த்து சைலேஜ் திங்கல. அப்புறம் அந்த எருமை நம்ம நேற்று என்னது வடலூர் வடலூர் நேற்று போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்தோம்.
வடலூர். சரிங்க. இப்போ இது வந்து ஜாப்ராபாடி கிராஸ்ன்னு இருக்கீங்க.
ஆமாங்க,
இது வந்து அப்ராக்சிமேட்டா என்ன ரேட்டுக்கு வாங்கலாம்?
ரேட்டை அதை நம்ம சொல்லக்கூடாதுங்க. எந்த ரேட்டுக்கு வாங்கலாம் அந்த ரேட்டுக்கு வாங்கலாம். பொருள்காரங்க பொருள் தெரியாமல் நம்ம இவ்வளோக்கு வாங்கலாம் அவ்வளோக்கு வாங்கலாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுங்க.
சரி சரி. ஆ, ஆனால் பே பேரம் பேசி கட்டுப்படி ஆகிற வரைக்கும் முடிச்சு கொடுக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம், வந்தால் தான் நம்ம வியாபாரம் சொல்ல முடியும். சும்மா நம்ம இவ்வளோக்கு வாங்கலாம் அவ்வளோ வாங்கிட்டு வர சொல்ற வீட்டு வேலையை சொல்லிக்கிட்டு தெரியக்கூடாது அடுத்தவங்க பொருளுக்கு.
சரி சரி சரி, ஓகே.
ஆ தேவைப்படுறோன்னு சொல்லுங்க. இதாட்ட முறாவே எடுத்துக்கலாம்.
ம்,
முறா கண்ணும் நம்மக்கிட்ட இனிமேட்டு கிடைக்கும்.
முறா எருமை கண்ணும் கிடைக்கும்.
எருமை கண்ணும் கிடைக்கும்.
அது எப்படி இங்கே லோக்கல் பிரீடுங்களா இல்லை
இல்லை லோக்கல்லே நல்ல நல்ல கன்று வருது. சும்மா லோக்கலில் எடுத்து போட்டு ஹைப்ரிட் கன்றுன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எருமை கன்று எல்லாரும் விரும்ப மாட்டா, வாங்குறவங்க தான் வாங்குவாங்க. அது நம்ம வந்துச்சுன்னா போடலாம்.
வாங்கிக்கலாம்?
நீ உங்கள் வீ உங்கள் யூடியூப் சேனல் எல்லாமே நீ நம்ம வீடியோவாக தான் இறங்க போகுது.
சரி, இப்போ வந்து இங்கே சந்தையிலே வேணாலும் வந்தால் வாங்கி தருவீங்களா?
ஆ சந்தையில் வாங்கிக்கலாம்.
ஏன்னா இப்போ பிஸியாக மாடு வாங்குறதுலே இருப்பீங்க.
இல்லை நம்ம வாங்குறோம்னா நம்ம ஆளுங்க இருக்காங்க, நம்ம ஆளுங்க வச்சு வாங்கிட்டு வந்துடுவோம்.
உங்கள் சார்
கேரண்டியான ஆளுங்கிட்ட வாங்கிக்க. மாடும் சரி எருமையும் சரி கேரண்டியான ஆளுங்க காட்டுக்காரங்க நம்ம ஆளுங்க தெரிஞ்ச வியாபாரிகிட்ட மட்டும் தான் எடுத்து தருவோம். சும்மா கா நினச்சவங்க கடையில வாங்கி கொடுத்து நாளைக்கு தப்புன்னு யாரும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
இந்த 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 வாரம் ஒரு மாடு தப்பாச்சு, தெரிஞ்சாகிட்ட மாடுனால கோயம்புத்தூர்லேருந்து மாட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு மாட்டிட்டோம்.
ம்,
அதான் தப்பாக இருந்தால் நம்ம தெரிஞ்சாகிட்ட தெரியாதவங்கிட்ட வாங்கி கொடுத்து நாளைக்கு எங்கே போய் நம்ம யாரையும் போய் தொலை வருது, அது பிடிக்க முடியாது.
சிரமம் தான்.
அதனால் நம்ம தெரிஞ்சாகிட்ட அஞ்சு ரூபா ஆயிரம் ரெண்டாயிரம் அஞ்சு ரூபா எச்சு மிச்சம் இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ம் நன்றிங்க.